தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு.
வரி வாங்க தெரியுது,
வரி வாங்க தெரியுது, வரி வாங்க தெரியுது, நிதி கொடுக்க தெரியாதா?
வரி வாங்க தெரியுது, நிதி கொடுக்க தெரியாதா? வரி வாங்க தெரியுது, நிதி கொடுக்க தெரியாதா?
வரி வாங்க தெரியுது, நிதி கொடுக்க தெரியாதா?
டெல்லியில் கிண்டிய அல்வாவை,
டெல்லியில் கிண்டிய அல்வாவை,
டெல்லியில் கிண்டிய அல்வாவை தமிழ்நாட்டுக்கு ஊட்டாது,
டெல்லியில் கிண்டிய அல்வாயை தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே, தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே.
தமிழ்நாட்டுக்கு ஊட்டாது. வரிய நாங்க, வரிய நாங்க கோடி கோடியா கொடுக்கிறோம், வரிய நாங்க கோடி கோடியா கொடுக்கிறோம்.
வரிய வரிய நாங்க கோடி கோடியா கொடுக்கிறோம், வரிய நாங்க கோடி கோடியா கொடுக்கிறோம்.
நிதியை மூட்டையா தான் தருவீங்களா?
நிதியை முட்டையை தான் தருவீங்களா?
நிதியை முட்டையை தான் தருவீங்களா?
நிதியை முட்டையா தான் தருவீங்களா?
நிதியை முட்டையை தான் தருவீங்களா?
நிதியை முட்டையா தான் தருவீங்களா?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மோடி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
மோடி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டை புறக்கணித்ததற்கு,
தமிழ்நாட்டை புறக்கணித்ததற்கு தமிழ்நாட்டை புறக்கணித்ததற்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை புறக்கணித்ததற்கு எதிரான ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, கேடி அரசு, தமிழ்நாட்டை ஏமாத்தாதே.
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே. நிதி எங்கே, நிதி எங்கே, எங்களுக்கான நிதி எங்கே,
நிதி எங்கே, நிதி எங்கே, எங்களுக்கான நிதி எங்கே, எங்களுக்கான நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே? நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
தடுக்காதே, தடுக்காதே, தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே.
தடுக்காதே, தடுக்காதே, தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே.
இன்னும் வரல, இன்னும் வரல, இன்னும் வரல, இன்னும் வரல.
இன்னும் வரல, இன்னும் வரல, இன்னும் வரல, இன்னும் வரல.
வெள்ளத்துக்கு கொடுக்க வேண்டிய, வெள்ளத்துக்கு கொடுக்க வேண்டிய பேரிடர் நிதி இன்னும் வரல.
வெள்ளத்துக்கு கொடுக்க வேண்டிய, வெள்ளத்துக்கு கொடுக்க வேண்டிய பேரிடர் நிதி இன்னும் வரல.
காணவில்லை, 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 காணவே இல்லை.
காணவில்லை, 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 காணவில்லை.
பேரிடர் எய்ம்ஸ் மருத்துவமனை இன்னும் காணவில்லை.
எய்ம்ஸ் மருத்துவமனை இன்னும் காணவில்லை.
என்னாச்சு, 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 என்னாச்சு?
என்னாச்சு, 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 என்னாச்சு?
மெட்ரோ ரயில் நிதி என்னாச்சு?
மெட்ரோ நிதி என்னாச்சு?
மெட்ரோ ரயில் நிதி என்னாச்சு?
மெட்ரோ நிதி என்னாச்சு?
எங்க போச்சு, எங்க போச்சு, எங்க போச்சு, எங்க போச்சு?
எங்க போச்சு, எங்க போச்சு, எங்க போச்சு, எங்க போச்சு?
தமிழ்நாட்டு வரி பணம் எங்க போச்சு, எங்க போச்சு?
தமிழ்நாட்டில் வரி பணம் எங்க போச்சு, எங்க போச்சு?
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, கேடி அரசு, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. வரி என்றால் இனிக்குது,
வரி என்றால் இடிக்குது, வரி என்றால் இடிக்குது, நிதி என்றால் கசக்குதா, நிதி என்றால் கசக்குதா?
வரி என்றால் இனிக்குது, நிதி என்றால் கசக்குதா, நிதி என்றால் கசக்குதா? ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, தமிழர்களாகிய நாங்களும், தமிழர்களாகிய நாங்களும் இந்தியர்கள், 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 தமிழ்நாடு இது தமிழ்நாடு, அண்ணா வளர்த்த தமிழ்நாடு,
தமிழரெல்லாம் நாங்களும், தமிழராக நாங்களும், இந்தியர்கள், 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 தமிழ்நாடு, தமிழ்நாடு, அண்ணா வளர்த்த தமிழ்நாடு, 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 பெரியார் காப்பித்த தமிழ்நாடு,
தமிழ்நாடு, தமிழ்நாடு, பெரியார் கற்பித்த தமிழ்நாடு, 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 கலைஞர் கட்டி காத்த தமிழ்நாடு,
தமிழ்நாடு, தமிழ்நாடு, தலைவர் கலைஞர் காத்த தமிழ்நாடு, தமிழ்நாடு, தமிழ்நாடு,
தமிழ்நாடு, தமிழ்நாடு, இது அண்ணன் மு க ஸ்டாலின் வென்ற தமிழ்நாடு,
அண்ணன் மு க ஸ்டாலின் வென்ற தமிழ்நாடு,
அண்ணன் மு க ஸ்டாலின் நாற்பதுக்கு நாற்பது வென்ற தமிழ்நாடு. கேடு, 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 பாஜக நாட்டுக்கு கேடு.
கேடு, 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 பாஜக நாட்டுக்கு கேடு.
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
பை வாங்காதே, பை வாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
பை வாங்காதே, பை வாங்காதே,
இனியும் பழி வாங்காதே, தமிழ்நாட்டு மக்களை பழி வாங்காதே.
இனியும் பை வாங்காதே, தமிழ்நாடு மக்களை பை வாங்காதே.
ஒதுக்கிடு, ஒதுக்கிடு,
ஒதுக்கிடு, ஒதுக்கிடு,
ஒதுக்கிடு, ஒதுக்கிடு, தமிழ்நாட்டுக்கு நிதியை ஒதுக்கிடு,
ஒதுக்கிடு, ஒதுக்கிடு, தமிழ்நாட்டுக்கு நிதியை ஒதுக்கீடு,
தாராளமாய் நிதியை ஒதுக்கிடு.
தாராளமாக நிதியை ஒதுக்கீடு.
வரி வாங்க தெரியுது,
வரி வாங்க தெரியுது, வரி வாங்க தெரியுது, வசூல் பண்ண தெரியுது,
வரி வாங்க தெரியுது, வசூல் பண்ண தெரியுது, அம்பானிக்கு கொடுக்க தெரியுது, அதானிக்கு கொடுக்க தெரியுது,
அம்பானி கொடுக்க தெரியுது, அதானி கொடுக்க தெரியுது, தமிழ்நாடு கொடுக்க
தமிழ்நாடு கொடுக்க தெரியாதா? தமிழ்நாடு கொடுக்க தெரியாதா?
தமிழ்நாடு கொடுக்க தெரியாதா?
டெல்லியில் கிண்டிய அல்வாவை,
டெல்லி கிண்டிய அல்வாவை, டெல்லியில் கிண்டிய அல்வாவை தமிழ்நாட்டுக்கு ஊட்டாது, தமிழ்நாட்டுக்கு ஊட்டாது.
டெல்லியில் கிண்டிய அல்வாவை தமிழ்நாட்டுக்கு ஊட்டாது, தமிழ்நாட்டுக்கு ஊட்டாது. வரி வாங்க, வரிய வாங்க, வரிய வாங்க, வரிய நாங்க, வரிய நாங்க, கோடி கோடியா கொடுக்கிறோம், கோடி கோடியா கொடுக்கிறோம்.
வரிய வாங்க, வரிய வாங்க, வரிய நாங்க, வரிய நாங்க, கோடி கோடியா கொடுக்கிறோம், கோடி கோடியா கொடுக்கிறோம்.
நிதியை முட்டையா தான் குடுப்பியா?
முட்டி நிதியா தான் தருவீங்களா?
நிதியை முட்டையா தான் தருவியா?
நிதி முட்டியா தான் தருவியா?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்,
ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், அண்ணன் மு க ஸ்டாலின் தலைமையில் ஆர்ப்பாட்டம்,
அண்ணன் மு க ஸ்டாலின் தலைமையில் ஆர்ப்பாட்டம்,
அண்ணன் மா நாசர் தலைமையில் ஆர்ப்பாட்டம்.
அண்ணன் நாசர் தலைமையில் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம்.
இவ்வளவு குரல் கொடுத்துருக்கோம். இந்த குரல் வந்து இங்க மட்டும் கிடையாது, தமிழகம் முழுவதும் ஒலிக்குது.
எடுக்கிறியா? கை வலிக்குதா?
அதே மாதிரி நம்முடைய கேரளாலையும் பஞ்சாப்லையும் டெல்லிலையும் வெஸ்ட் பெங்காலையும் எந்தெந்த மாநிலம் பிஜேபிக்கு இல்லையோ அந்த மாநிலங்கள்லாம் இன்றைய தினம் இது போட்ட எதிர்ப்பு குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். காரணம், நம்முடைய வரி பணம், நம்முடைய பங்கு தொகையே கேட்கிறோம். நம்ம கிட்ட இருந்த வரி பணத்தை நமக்கு தர வேண்டிய வரி ஈவை கொடுங்கன்னு தான் கேட்கிறோம். ஃப்ரெண்டுக்கு கொடுக்கல, மெட்ரோக்கு கொடுக்கல, மெட்ரோக்கு தர வேண்டிய பணம் தரவே இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிரதமர் வீட்டு லோன் சொல்லி சொல்றோம். ஆனா அதுல ஏறக்குறைய அறுபது சதவீதம் நம்மளுக்கு, அவங்களுக்கு வெறும் நாற்பது.